அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நேர்ச்சைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத்தை தான் பார்க்க போகிறோம். இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓதிய ஒரு அற்புதமான செலவாத்து. இன்றைக்கு ஜும்மா நாளில் நாம் ஒவ்வொருவருமே செலவாத்து ஓதக்கூடியவங்களாக தான் இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். அதற்காக இந்த செலவாத்தை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் மிகுந்த சிறப்பையும் மிகுந்த நன்மையையும் நம்மால் அடைந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட செலவாத்தை நம்ம பார்க்கலாம். அன்னை ஆயிஷா நாயகி அவர்களின் அற்புத செலவாத்து செலவாத்து ஷாதா. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அதத மாஃபி இல்மில்லாஹி சலாத்தன் தாய்மத்தன் பிதவாமி முல்கில்லாஹி வஅலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, உனது அறிவின் எண்ணிக்கையின் அளவிற்கு உனது அரசாங்கம் இருக்கும் வரை எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் உனது செலவாத்தை பொழிவாயாக. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாளொன்றுக்கு பதினோராயிரம் செலவாத்துக்களை ஓதி வரும் பழக்கம் உடையவர்களாக இருந்தார்கள். அதை அறிந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து, இதனை ஒரு தடவை ஓதுவது மற்ற செலவாத்துக்களை ஓதுவதை விட லட்சம் தடவை ஓதுவதற்கு நிகராகும் என்று கூறினார்கள். மற்ற செலவாத்துக்களை ஓதுவதை விட இதனை ஒரு தடவை ஓதுவது ஆறு லட்சம் தடவை மாண்புடையது என சையத் அஹ்மத் தஹ்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சிறப்பு மிகுந்த செலவாத்தை, அதாவது ஒரு தடவை ஓதணும் அப்படின்னா லட்சம் நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த செலவாத்தை இன்றைக்கு ஜுமாவுடைய நாளில் அதற்காக சில நேரத்தை ஒதுக்கி யாருக்கிட்டையுமே பேசாமல் ஜுமா தொழுத பிறகு அதே இடத்துல அமர்ந்து ஆயிரம் முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களுக்குமே உங்களுக்கு உடனடியாக பதில் தருவான். இதை ஓதிய அடுத்த நிமிடத்தில் இருந்து ஒரு சில நிமிடங்களில் கூட, ஒரு நாளில் கூட உங்களுடைய துவாவுக்கு அல்லாஹ் தாலா பதில் தருவான். இது அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த செலவாத்து. ஏன்னா நம்ம ஒரு தடவை செலவாத்து சொன்னோம் அப்படின்னாலே அல்லாஹ் தாலா நம் மீது பத்து முறை அருள் புரிகிறான். நம்ம ஆயிரம் முறை செலவாத்தை சொல்லும்போது அல்லாஹ் தாலா நம் மீது லட்சம் முறை அவனுடைய அருளை நமக்கு கொடுப்பான். அதுவும் இது போன்ற ஒரு முறை ஓதனா கூட மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடிய செலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா இன்னும் இன்னும் சிறந்த நன்மைகளையும் பலன்களையும் நம்மால் அடைந்து கொள்ள முடியும். அதுவும் இந்த செலவாத்தினுடைய பொருளை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும், அல்லாஹ்வினுடைய அறிவின் எண்ணிக்கை அளவிற்கு, அல்லாஹ்வினுடைய அரசாங்கத்தின் எண்ணிக்கை அளவிற்கு யாராலையாவது அல்லாஹ்வினுடைய அரசாங்கத்தையும் அவனுடைய அறிவையும் கணக்கிட முடியுமா? அந்த அளவிற்கான செலவாத்தை எங்கள் தலைவர் மீது பொழி யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்குறோம்.
நிச்சயமாக இந்த ஸலவாத்தின் பரக்கத்தினால நம்முடைய அனைத்து விதமான தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா நிறைவு செய்து தருவான். நீங்கள் ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு அந்த இடத்துலையே இருந்து நீங்கள் ஒரு ஆயிரம் முறை இந்த ஸலவாத்தை நீங்கள் ஓதிட்டு அதே இடத்துல அல்லாஹ்விடத்துல நீங்கள் உங்களுடைய துவாவை கேளுங்க. இன்னும் சஜிதாவினுடைய நிலையில கூட உங்களுடைய துவாவை கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய துவாவையுமே கபூல் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ஸலவாத்தை நம்பிக்கையோடு ஓதுங்க. அதிக எண்ணிக்கையில் ஓத முடியாதவங்க குறைந்தது நூறு முறையாவது ஒரே இருப்பில் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செஞ்சு பாருங்கள். உங்களுடைய துவாக்கள் எல்லாமே அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சானா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் எவ்வளவு பெரிய தேவைகளை கேட்டிருந்தாலும் சரி, அடுத்த ஜும்மாவுக்குள்ளேயே அல்லாஹ் தஆலா உங்களுடைய அத்தனை விருப்பங்களையுமே நிறைவேற்றி முடிச்சிருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பெரிய தேவையாக இருந்தாலுமே நீங்கள் இந்த ஸலவாத்தினுடைய பரக்கத்தை முன்னிட்டு நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக ஸலவாத் அப்படிங்கிறது துவா கபூலாகக்கூடிய ஒரு வழிதான். அதுலேயும் சிறந்த ஸலவாத்துக்களை நம்ம ஓதணும் அப்படின்னா அதற்கான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இன்னும் ஸலவாத்தை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா பலவிதமான நன்மைகளும் சிறப்புகளும் இருக்குது. அது அனைத்துமே நமக்கு கிடைக்கும். எனவே நம்முடைய துவா கபூல் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற தயக்கமே வேண்டாம். ஏன்னா தடைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கூட இந்த ஸலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா அத்தனை தடைகளுமே அல்லாஹ் தஆலா நீக்கி உங்களுக்கு துவா கபூல் ஆகக்கூடிய அத்தனை வழிகளையுமே அல்லாஹ் தஆலா திறந்து வைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் தயக்கம் இல்லாமல் இந்த ஸலவாத்தை முன்னிட்டு உங்களுடைய தேவைகளை முன்வைங்க. நிச்சயமாக அந்த ரப்பு இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு மாமீன்களுக்குமே அவர்கள் அனைவருடைய துவாவையுமே கபூல் செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.